Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு 2024இல் டிசம்பர் மாதம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல் வாரத்தில் அல்லு அர்ஜுன் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் புஷ்பா 2 மூவி. இந்த படத்தை சுகுமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அல்லு அர்ஜுன், பகத் பாசில், ராஷ்மிகா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் டிசம்பர் 5ஆம் தேதி பேன் இண்டியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ஃபேமிலி படம் என்கிற மூவி. இந்த படத்தை செல்வகுமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல உதய் கார்த்திக், விவேக் பிரசன்னா, சுபிக்ஷா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 6ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. அடுத்து வாகை மூவி. இந்த படத்தை ராம் சிவா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ராமகிருஷ்ணன், தர்சிகா, சுஜாதா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 6ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து தூவல் மூவி. இந்த படத்தை ராஜவேல் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ராஜ்குமார், இளையா, திவ்யா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 6ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து பிளட் அண்ட் பிளாக் மூவி. இந்த படத்தை குரு கார்த்திகேயன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சுகி விஜய், சர்மி, கிஷோர் ராம், சஞ்சய் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 6ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து டிசம்பர் மாதம் ரெண்டாவது வாரத்துல சூதுகவும் பார்ட் 2 மூவி. இந்த படத்தை எஸ்.ஏ. அருண் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல மிர்ச்சி சிவா, ஹரிசா, ராதாரவி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 13ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ராஜா கிளி மூவி. இந்த படத்தை உமாபதி ராமையா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல தம்பி ராமையா, சமுத்திரக்கனி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 13ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து மிஸ் you movie. இந்த படத்தை ராஜசேகர் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சித்தார்த், ஆசிகா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 13ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து தென் சென்னை மூவி. இந்த படத்தை ரங்கா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ரங்கா, ரியா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 13ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து Once Upon a Time in Madras movie. இந்த படத்தை பிரசாந்த் முருகன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல பரத், அபிராமி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. டிசம்பர் 13ஆம் தேதி இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து 2K love story movie. இந்த படத்தை சுசீந்திரன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஜெகவீர், பாலசரவணன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. டிசம்பர் 13ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் மூவி. இந்த படத்தை அருண் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஹரிபாஸ்கர், லாஸ்லியா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. டிசம்பர் 13ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து கிராவன் தி ஹண்டர் என்கிற ஹாலிவுட் மூவி டிசம்பர் 13ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பர் ஹீரோ மூவி. அடுத்து டிசம்பர் மாதம் மூணாவது வாரத்துல விடுதலை பார்ட் 2 மூவி. இந்த படத்தை வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 20ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து பாட்டில் ராதா மூவி. இந்த படத்தை சிவலிங்கம் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல குரு சோமசுந்தரம், ஜான் விஜய் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 20ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து மார்க்கோ மூவி. இந்த படத்தை ஹனிப் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல உன்னி முகுந்தன், யுக்தி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 20ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து UI movie. இந்த படத்தை உபேந்திரா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல உபேந்திரா, ரேஷ்மா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 20ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து முபசா த லயன் கிங் என்கிற ஹாலிவுட் மூவி டிசம்பர் 20ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அனிமேஷன் டிராமா மூவி. அடுத்து டிசம்பர் மாதம் நாலாவது வாரத்துல கஜானா மூவி. இந்த படத்தை பிரபதீஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வேதிகா, யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 27ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து சீசா மூவி. இந்த படத்தை குணா சுப்பிரமணியம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நட்டி நடராஜன், நிசாந்த் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 28ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து மேக்ஸ் மூவி. இந்த படத்தை விஜய் கார்த்திகேயா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கிச்சா சுதீப், சிம்ரத் கவுர் இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 25ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தவிர இன்னும் சில படங்கள் இந்த மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.